ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ இந்த மாதம் குரோதி வருடத்துல 2024 குரோதி வருடம் ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர அடிப்படையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பார்த்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். மேச ராசியை பொறுத்த வகையில இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசிநாதன் ராசியிலேயே மேச ராசியிலேயே செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே பாத்தீங்கன்னாக்க ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலை. நடக்கிறதே நம்ம ஆட்சி தான் இப்ப நடக்குது அப்படிங்கிறது மாதிரி ஆட்சி பெற்றிருக்கிறார். அடுத்து பார்த்தோம்னா ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க குரு பகவானோட செவ்வாய் பகவான் சேர்றார். அப்ப என்ன நடக்குதுன்னா குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அருமையான நிகழ்வு இருக்குது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம்.
அப்படி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் பொறுத்தவரையில ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப எண்ணம், சொல், செயல்ல ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு நேர்மை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நினைச்சதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உங்க மனதுல ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறார். குருமங்கள யோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான அமைப்பு. இந்த குருமங்களம் யோகங்கிறது ஒரு அருமையான அமைப்பு. நீண்ட நாளா செய்யாம திட்டமிட்டிருந்த அனைத்து நிகழ்ச்சிகளையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு குருமங்கள யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் செய்யறது, சுபகாரியம் செய்யறது, திருமணம் செய்யறது, புதிய முயற்சிகள் எடுக்கிறது, மங்கள நிகழ்ச்சிகள் செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா குதூகலம், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பாராட்டுக்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுறது தான் இந்த குரு மங்கள யோகம். இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது அப்படின்னு சொல்லி, தங்கம் வாங்குறது அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை வாங்கக்கூடிய ஒரு சிறப்பான யோக காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப இது ஒரு பக்கம் இருக்கையில இப்ப வேலை தொழில் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப வேலை தொழில் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு மேச ராசியை பொறுத்த வகையில சனி பகவான் தான் தொழிலதிபதியா இருக்கார். அவர் வக்ரம் பெற்று 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, வேலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா வேலையில தொழில்ல இதுவரையும் திட்டமிட்டு வச்சிருந்த அனைத்து விஷயங்களையுமே நீங்க எடுத்து செய்யலாங்க. செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அப்ப இருக்கிற வேலை இருக்கு அப்படின்னா வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணி நல்லபடியா செய்யலாம், அதுல பாராட்டுக்கள் உண்டு. தொழில் செய்யறீங்க அப்படின்னா அந்த தொழிலையே தொடர்ச்சியா நல்லபடியா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது, லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்ப லாபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு தாராளமாக இந்த காலகட்டத்துல பாராட்டுகள் மிகுந்த, வேலை செய்யறவங்களுக்கு பாராட்டும், தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு புது தொழில் வாய்ப்பும், தொழில ஒரு புது முயற்சி எடுக்கிறேன், ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதுல கூடுதலா ஒரு முயற்சி, கூடுதலா ஒரு விஷயத்த செய்ய போறோம் அப்படின்னா இந்த காலகட்டத்துல கூடுதலா ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிற விஷயம்தான் நடந்திருக்கு. அப்ப வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா போகும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு. அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஓகேங்களா? தொழில் தேடிக்கிட்டு இருக்கேன், தொழில் அமையலைன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கான தொழிலை தேர்வு செஞ்சு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்கு? ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பெரிய லெவல்ல பண்ண போறேன் அப்படிங்கிறதான் யோசிக்கணும். அதாவது பெரிய லெவல்ல ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, அந்த ப்ராஜெக்டை இப்ப ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய ஜியோ சாதகத்துல, சொந்த ஜாதகத்துல, பேர்த் சார்ட்ல எப்படி இருக்குது, பேர்த் சார்ட்ல என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது, அது சாதகமா இருக்கா, இந்த காலகட்டத்துல அது உங்களுக்கு உதவிகரமா லாபமா இருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு நீங்க தாராளமாக ஒரு புதிய பெருமுயற்சி எடுக்கலாம். புதுசா ஒரு பெருமுயற்சி எடுக்க போறேன் அப்படின்னா தாராளமாக உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அதற்கேற்றார் போல ஒரு முயற்சியை செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஓகேங்களா? அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தான் குருமங்கள யோகம் ஏற்பட்டுருச்சு. ஜூலை மாதத்துக்கு பிறகு 15ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டுருச்சு. அப்ப இந்த காலகட்டத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, வரன் அமையவர்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, ஒற்றுமை பலக்கூடிய ஒரு அமைப்பு, சந்தோஷமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஆமா, மகிழ்ச்சிகரமாக மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு. அப்ப குடும்பம் குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து விஷயங்களும் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது மேசராசிக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து படிப்பு சார்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். படிப்பு சார்ந்து எந்த தடையும் இல்லை, எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு நல்லா இருக்குது இந்த மாசத்துல. அப்ப தாராளமாக நினைச்ச படிப்பை, திட்டமிட்ட படிப்பை மாணவர்கள் எடுத்து படிக்கலாம். படிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப தாராளமாக நீங்க படிக்கலாம். அப்ப நினைச்ச இடத்துல, நினைச்ச காலேஜ்ல, நினைச்ச மாதிரி நல்ல படிப்பை படிக்கிறதுக்கு, திட்டமிட்ட படிப்புகளை படிக்கிறதுக்கு, அதே நேரத்துல அப்பா அம்மா கிட்ட சொல்லி தன்னோட விருப்பத்தை நிறைவேற்றிருக்கிறதுக்கு ஒரு நல்ல மாதம். அடுத்து இல்லத்தரசிகள் குடும்பங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு, ஒரு விதமான குழப்ப நிலை. ஆமா, நம்ம சொல்றத வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றதை கேட்டுக்கிறது இல்லை, அப்படியே புரிதல் இல்லாம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்துச்சு இல்லையா? அந்த அமைப்புகள்லாம் இப்போ உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இந்த காலம் இருக்குது. அப்ப அங்கீகாரம் கிடைக்க போகுது. இல்லத்தரசிகள் அதாவது என்னன்னா பாராட்டு கிடைக்கல, எவ்வளவோ உழைக்கிறோம், குடும்பத்துக்காக உழைக்கிறோம், அயராது உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், ஆனா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, பாராட்டு இல்லை, ஒரு நன்றி இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்கான மகிழ்ச்சி, சந்தோஷம், அங்கீகாரம், பாராட்டு அப்படிங்கிற அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும்.
ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு நட்புறவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். புரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயமா ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம், வண்டி வாகனங்கள் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்துல வாங்கலாம், எல்லாமே செய்யலாம். அடுத்து வயது முடிந்தோர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா, ஏதாவது பிளான் திட்டமிட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல தாராளமாக செய்யலாம். செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது முதலீட்டு முறையில இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹெல்த்தை பொறுத்தவரை ஒரு பெரிய குறை இல்லைங்க உங்களுக்கு. தாராளமாக உங்க ஹெல்த் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட கிரக அமைப்புகள், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு எதுவும் இந்த கிரக நிலைகள்ல இந்த கோச்சார அடிப்படையில மேச ராசியை பொறுத்த வகையில உடல் சார்ந்த உபாதை, உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் குறைபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இல்லை, நல்லா தான் இருக்குது. அடுத்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறன்னு பார்க்க போறோம். பல பேரால பாராட்டப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை நீங்க செய்வீங்க. அதே நேரத்துல ஒரு விடாமுயற்சி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இயல்பாகவே உண்டு. ஒரு கடுமையான உழைப்பாளி. ஆமா, அதே போல மற்றவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியடையும். அதே போல பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில்கள், வியாபாரங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. ஏதேனும் உடல் உபாதைகள் இருந்தால் இந்த காலகட்டத்துல சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பள்ளி கல்வி படிக்கிறவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மற்றவங்களால அதிகமா பாராட்டுக்கள் பெறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லணும். புகழை விரும்பக்கூடியவர்களா இருக்கிறாங்க. நினைத்ததெல்லாம் நல்ல திறமையா பேசக்கூடிய வல்லமை, ஆற்றல் அப்படிங்கிறது உண்டு. ஆமா, ரகசியம் காப்பம் காக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்கள்ட்ட கைவந்த கலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லணும். அதிகமா பெற்றோரால ரொம்ப பாராட்டுக்கள் பெறக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எடுக்கிற முயற்சிகள் கைகூடும். அரசு சார்ந்த காரியங்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா நடக்கும். ஆமா, அதே போல பார்த்தீங்கன்னாக்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சிறு சிறு பயணங்கள் போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப பார்த்தோம்னா பேச்சாற்றல், செயல்திறன் உடையவர்கள். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை உடையவர்களா இருக்காங்க. உயர்ந்த நன்னடத்தை இருக்கக்கூடிய, நல்ல சிந்தனை ஆற்றலோடு இருக்கக்கூடிய, மற்றவர்களால் பாராட்டுக்கள் பெறக்கூடியவர்கள் நீங்க. அந்த வகையில பார்த்தோம்னாக்க கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வீடு, இடம், சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். அதே நேரத்துல பூர்வீகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரும். குலதெய்வ வழிபாடு ஏதேனும் இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்துல நீங்க நிறைவேற்றிக்கலாம். ஆமா, அது மட்டும் இல்லைங்க, உங்கள் குழந்தைகளுக்கான கல்வி செலவு, படிப்பு செலவு இதெல்லாம் அந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்துல அரசு சார்ந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமாக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள்.